A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC group four exams வந்து முடிஞ்சுச்சு. எல்லாருக்குமே வந்து தெரியும், இந்த குரூப் ஃபோர் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப டஃப்பாக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் இந்த குரூப் ஃபோர் கொஷின் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஓரளவுக்கு ஒரு டென்த்து படித்தவங்க அட்டன் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து செட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி லெவல் படித்தவங்களுக்கே வந்து இந்த கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஒரு ஒரு தமிழ் டீச்சர் வந்து எழுதுனா கூட தமிழில் வந்து ஒரு சிக்ஸ்டி டு ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஸோ அந்த ரேஞ்சில் தான் வந்து எடுக்க முடியும், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ரெகுலராக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழில் வந்து ஒரு செவன்ட்டி டு ஒரு எயிட்டி ஸோ இந்த ரேஞ்சில் தான் வந்து எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் செட் பண்ணியிருந்தாங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி லெவல் ஸோ அது மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஜிஎஸ் வந்து ஈ ஈஸி தான், பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் பேட்டர்ன் வந்து ஜிஎஸ்சில் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. கூற்று காரணம் ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இங்கே தமிழ் கொஷினும் வந்து கஷ்டமாக செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டைம் கன்சூமிங் ப்ராப்ளம் வந்து நிறையவே இருந்திருக்கும். ப்ளஸ் வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸோ ஓரளவுக்கு போடுற மாதிரி தான் இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போது எல்லோரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கொஷின் வந்து ரொம்ப கஷ்டம், அவுட் ஆஃப் சிலபஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டூ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம புக்ஸில் இருந்து படித்து அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? ஒரு ஐம்பது கொஷின் வரைக்கும் நம்ம புக்ஸை படிச்சிருந்தா ஸோ ஓரளவுக்கு வந்து அட்டன் பண்ணலாம், சரிங்களா? மீதி ஐம்பது கொஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக வந்து வெளியே நிறைய ரெஃபர் பண்ணியிருக்கணும். ஜென்ரலாக வந்து நம்மளால் கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கொஷின்ஸ் பக்கமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவுட் சைடு தான் இருந்து இருக்குது, சரிங்களா? புக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின், எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ், ஒரு ஐம்பது கொஷின்ஸ் வரைக்கும் நம்ம சொல்லலாம். மீதி ஐம்பதுமே பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் தான், சரிங்களா? ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் இயர் விட இந்த இயர் வந்து குரூப் ஃபோருக்கான கட் ஆஃப் வந்து எல்லாமே வந்து குறையும். ஆனால் நிறைய தேர்வர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்கூல் புக்ஸை மட்டும் நம்பி படிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தேர்வர்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தேர்வர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த குரூப் ஃபோர் தேர்வை வந்து ரத்து செய்யணும், மறுதேர்வு வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோரிக்கைகள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து வச்சிட்ருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு போராட்டம் வந்து மதுரையில் வந்து நடக்க போகுது. ஸோ அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எப்போது, ஸோ எந்த டைம், எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருக்கேன். ஸோ மதுரையில் வந்து நடக்க போகுது இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்போ தான் வந்து நடக்க போகுது, சரிங்களா? ஸோ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணியிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்க போகுது. ஸோ இடம் வந்து பார்த்துக்கோங்க.
சரிங்களா? ஸோ டிஸ்பிளேயில் வந்து அட்ரஸ் வந்து கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த இயர் குரூப் ஃபோர் கொஷின் ரொம்ப கஷ்டம், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் எப்படியாச்சும் வந்து நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நல்லா படிச்சிருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பார்த்துட்டு நம்ம குரூப் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதை விட்டு வெளியே போயிடலாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ இதையே நம்பி லைஃப்பை எடுத்து ஸோ நிறைய பேர் அவங்களுடைய லைஃப்பை வந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? அவங்களுக்கு ஆதரவாக வந்து நம்மளோட சைடும் இருந்து நம்ம வந்து குரல் கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் வந்து நம்ம கொடுப்போம். நீங்களும் உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம group two A mains Tamil questions கஷ்டமாக இருந்துச்சு இல்லையா? ஸோ அப்போவே வந்து நம்ம கேட்டிருந்தா இந்த குரூப் ஃபோருக்கான தமிழ் கொஷின்ஸ் வந்து ஈஸியாக கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா அகாடமியும் வந்து குரூப் ஃபோர் தமிழ் கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான பெரிய போராட்டத்தெல்லாம் முன்னெடுக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து நீங்கள் group two A mains Tamil medium students வந்து அப்போயே வந்து பாதிக்கப்பட்டாங்க. நீங்கள் வந்து அப்போவே கேட்டிருந்தா ஸோ இப்போ குரூப் ஃபோர் ஈஸியாக இருந்திருக்கும், சரிங்களா? நிறைய மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து நம்ம எல்லோரும் ஒன்றிணைந்து மாணவர்களுக்காக வந்து போராடணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ எல்லோரும் வந்து கலந்துக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.